ஹாய் ஹலோ வணக்கம் and welcome back to our channel. நான் உங்க சீதா. இன்னைக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து திருப்பதி தான் எக்ஸ்ப்ளோர் பண்ண போறோம். ஆமாங்க, நேத்து வந்து நம்ம திருப்பதியில சாமியெல்லாம் பார்த்துட்டோம்.
இன்னைக்கு
திருப்பதியில ரெண்டாவது நாள். இன்னைக்கு நம்ம நிறைய பிளேசஸ் வந்து சுத்தி பார்க்க போறோம். சரி வாங்க, சீக்கிரமா வீடியோக்குள்ள போலாம்.
ஸோ நேற்று வீடியோவில் வந்து நம்ம திருப்பதியில் சாமி பார்த்தது, லட்டு வாங்கினது, அந்த மாதிரி எல்லாமே ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ ரூமில் வந்து லக்கேஜ்லாம் வச்சுட்டு இன்றைக்கி மார்னிங் 8 o'clockலாம் வந்து நாங்கள் ரூமை விட்டு வெளியே கிளம்பிட்டோம். ஸோ போன உடனே பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் போகலான்னு நினச்சோம். ஆனால் நமக்கு வந்து ஒரு ஒரு இடம் சுற்றி பார்க்கறதுக்கு பஸ்ஸு டைமிங் தான் இருக்குது. அதனால நமக்கு அது சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு ஜீப் வந்து நாங்கள் பேசிட்டோம். ஸோ உங்களுக்கே தெரியும், மேல் திருப்பதியில் வந்து நிறைய ஜீப்பு அப்புறம் காரு இதெல்லாமே வந்து அவைலபிளாக இருக்கும். ஒரு ஆளுக்கு வந்து 200 ரூபாய் கேட்டாங்க. 5 பிளேஸ் வந்து சுற்றி காட்டுறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா 2 ஹவர்ஸ் இல்லை 3 ஹவர்ஸ் அவ்வளோதான் நம்ம கூட வருவாங்க. பட் இந்த டிரைவர் வந்து நாங்கள் உங்களுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ நேரம் பார்க்குறீங்களோ அவ்வளோ நேரம் நான் வெயிட் பண்ணுறேன்னு சொல்லி எங்களை ஏமாற்றி கூட்டிகிட்டு போயிட்டாரு. சரி, அந்த கதையை நான் பின்னாடி சொல்கிறேன். பட் இப்போ வந்து நாங்கள் எல்லாரும் ஒரு 8 பேர் போயிருப்போம்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு ஆளுக்கு பர் ஹெட்டுக்கு 200 இந்த ஜீப்க்கு வந்து நாங்கள் பே பண்ணோம். ஸோ பே பண்ணிட்டு ஏறி உட்காந்துருக்கோம். இதுக்கப்புறம் வந்து நம்ம கிளம்பி எங்கெல்லாம் போகலான்றது பார்ப்போம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ காலையில வந்து விடிஞ்சிச்சு. இப்போ நாங்கள் எல்லாரும் எங்க போயிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பாப்ப விநாசம் வந்து போறோம்.
என்ன விநாசம்?
பாப்ப விநாசம்.
பாபநாசமா? அதான் அதான் பாபநாசமா?
ஆமா,
பாவங்களை தொலைக்க போறோம். பாவங்களை தொலைக்க போறோம்.
இந்த இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு திரியறான்.
அம்மா அங்க பாரு.
பாத்துட்டாங்க. இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நாங்க அங்க போறோம். நிறைய வாட்டி திருப்பதி வந்திருக்கோம் நாங்க, ஆனா அங்கெல்லாம் போனதே இல்லை. ஸோ இப்பதான் வந்து போறோம். இது பாத்தீங்கன்னா
சுமோ.
சுமோல வந்து போறோம். ஏன்னா பஸ் இருக்கு, ஆனா வந்து நமக்கு
ஆனா சுமோ வந்தாலும் வந்து காசு தான், சும்மா இல்ல.
ஆமா, ஒருத்தருக்கு வந்து 200 ருபீஸ்ங்க.
அடிச்சு பேரம் பேசுனீங்கன்னா கம்மி பண்ணுவாங்க.
அது சொல்லிடணும்.
ஒருத்தர் இருங்க, ஒருத்தருக்கு வந்து 200 ருபீஸ். நாங்க வந்து 6 பேர் போறோம். அப்புறம் நாங்க இன்னும் மத்த கோ பேசஞ்சர்ஸ் கூட இருக்காங்க, அவங்க கூட சேர்ந்து அப்படியே நாங்க வந்து போறோம்.
அதனால பேரம் பேச முடிஞ்சது.
ஒரு 6 பிளேஸ் வந்து கூட்டிட்டு போறேன்னு சொல்லியிருக்காங்க. இல்ல இந்த மாதிரி சுமோல எல்லாம் போறதுல வந்து ஒரு சின்ன மைனஸ் என்னன்னா டைம் தான். ஏன்னா ஒரு 3 ஹவர்ஸ்லேயே வந்து அந்த 6 பிளேஸ்ல சுத்தி காட்டுறேன்னு சொல்றாங்களா. நமக்கு வந்து நம்ம சில டைம்ல நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம், சில இடத்துல கம்மியா ஸ்பெண்ட் பண்ணுவோம். ஸோ அதனால நமக்கு வந்து கொஞ்சம் அது சரி வராது. இப்போ நாங்க பேசிருக்கிறது பாத்தீங்கன்னா அவர் நீங்க போயிட்டு வர வரைக்கும் நாங்க வெயிட் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதனால நாங்க வந்து ஜாலியா கிளம்பியிருக்கோம். பார்ப்போம், அங்க போயிட்டு உங்ககிட்ட நான் சொல்றேன்.
நான் ஸ்க்ரீனில் ஆட் பண்ணுறேன் பாருங்க. இந்த 6 பிளேஸ் தான் எங்களை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னாங்க. பட் ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த பிளேசஸ் எல்லாமே பக்கத்தில் பக்கத்தில் அப்படியே அப்படியே இருக்குது. கொஞ்சம் நாங்கள் புதுசு அப்படிங்கிறதுனால எங்களுக்கு வந்து சரியாக தெரியல என்னென்ன பிளேஸ் நல்லாயிருக்கும், எங்கே போகலான்னு சொல்லிட்டு. பட் மோஸ்ட் ஆஃப் the இந்த மாதிரி காரு இல்லை சுமோ நீங்கள் பேசுகிறீங்கன்னா இந்த பிளேசஸ் தான் கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த கார் ஓனர் வந்து எங்களை ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டே போகல. ஏன்னா நீங்கள் தான் லேட் பண்ணிட்டீங்க வர்றதுக்கு, அதனால இன்னொரு பிளேஸ்க்கு போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எங்களை வந்து இல்லை அங்கே போக முடியாதுன்னு சொல்லி சண்டை போட்டு கூட்டு வந்துட்டாரு. எங்களை ப்ளேம் பண்ணியே 1-2 பிளேசஸ் வந்து கூட்டிகிட்டு போகாமல் எங்களை ரிட்டன் கூட்டு வந்து விட்டுட்டாரு. நாங்கள் மொத்தமாக இவர் கூட ஒரு 3 ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணியிருப்போம், அவ்வளோதான். பட் அதுவே வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு எங்களுக்கு. என்னடா இது திட்டிகிட்டே இருக்காருன்னு சொல்லி ஒரு மாதிரி அப்செட் ஆகிட்டோம் எல்லாருமே.
ஸோ நீங்கலாம் போறீங்க அப்படின்னா, கொஞ்சம் அதெல்லாம் மட்டும் பார்த்து பேசிக்கோங்க. முன்னாடியே வந்து கொஞ்சம் கராரா பேசிக்கோங்க. சாஃப்ட்டா நீங்க அப்படியா, இப்படியான்னு பேசுனீங்கன்னா, எப்படியுமே போற வழியில நம்ம மேல ப்ளேம் பண்ணி ஏதாவது ஒண்ணு பழி போட்டு இந்த மாரி பண்ணிடுறாங்க. எல்லாரும் அப்படியான்னு தெரியல. பட் நாங்க போன கார்ல அந்த மாரி தான் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்காக நீங்க அவேரா இருக்கணும் அப்படிங்கிறதுனால நான் உங்களுக்கு வந்து சொல்றேன். ஃபர்ஸ்ட்டு வந்து நாங்க போனது ஸ்ரீவாரி பாதம். அங்க தான் போனோம். போற வழியெல்லாம் ரொம்பவே அழகா இருந்துச்சு. அன்னைக்கு கிளைமேட்டுமே ரொம்ப சூப்பரா ரெய்னியா இருந்துச்சு. இங்க பார்த்தீங்கன்னா, திருப்பதி ஃபுல்லாவே நெறைய பிளேஸஸ்ல வந்து அணில் வந்து இருக்குங்க. முயல் மாரி இருக்கு பார்க்கறதுக்கு. அவ்ளோ பெரிய அணிலா இருக்கு. ஸோ பார்க்குறீங்கல்ல இப்போ அவ்ளோ பெரிய அணில் நான் நிஜமா பார்த்ததே கிடையாது. இப்ப தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். எனக்கு ரொம்பவே ஆச்சரியமா ஆயிடுச்சு. என்னடா முயல் மாரி இருக்கு அணிலுன்னு சொல்லிட்டு. இதுதான் வந்து சாமியோட பாதம். நான் வந்து உங்க எல்லாருக்காகவும் சேர்த்து வேண்டிக்கிட்டேன். நம்ம எல்லாருமே வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஸ்ரீவாரி பாதம் பார்த்தோமா, அதுக்கப்புறம் இப்போ வந்து பாத்தீங்கன்னா சில சில ஐயோ
ஆமா ஆமா, அது பேர்லாம் தெரியலங்க எங்களுக்கு. அங்க பாத்துதா ஒரு பாப்பா. பட்
இது வந்து 3rd place Venugopala Swami டெம்பிள்ன்னு நெனைக்கிறேன். எனக்கு கரெக்ட்டா தெரியல. ஏன்னா நான் வந்து கொஞ்சம் மறதி கேஸ். அதனால மறந்துட்டேன். நாங்க போன உடனே பார்த்தீங்கன்னா, செம்ம மழை பெஞ்சது. ஆனா ரொம்ப பார்க்கறதுக்கே அழகா இருந்துச்சு. நீங்களே பாருங்களேன். மொபைல் ஷாட்லயே இவ்ளோ அழகா இருக்கு அப்படின்னா, அப்ப நீங்க நேர்ல பார்த்தா எவ்ளோ அழகா இருந்திருக்கும். அந்த மழையிலேயே வந்து நாங்க அப்படியே சாமி பார்த்துட்டு அடுத்த பிளேஸ்க்கு போயிட்டோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுடைய கார் டிரைவர் வந்து ஃபோன் பண்ணி திட்டுறாரு. மழை வந்தாலும் பரவால்ல, நீங்க நனஞ்சுட்டே வாங்க, டைம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நாங்க அடுத்து வந்து பாப விநாசம் தான் வந்தோம். இந்த பிளேஸ் வரதுக்கு நான் ரொம்பவே எக்ஸைட்டடா இருந்தேன். ஏன்னா என் ஃப்ரெண்டு அப்புறம் அம்மாலாம் சொல்லிட்டே இருந்தாங்க, ரொம்ப நல்லாருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்க வந்து நம்ம தலை முழுகணும் அப்படின்னா நம்மளுடைய பாவங்கள்லாம் வந்து துடைக்கப்படும், கழுவப்படும் அப்படிங்கிறது சொல்றாங்க. ஸோ இங்க வந்து நம்ம தீர்த்தம் வந்து தலையில தெளிச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அடுத்த பிளேஸ்க்கு வந்து போக போறோம்.
ஏ ஜில்லுன்னு இருக்கா? இங்க வா. தெரிச்சிங்களா? போலாமா? ஃப்ரெண்ட்ஸ், நாங்க பாபநாசம் வந்து வர டைம்ல செம்ம மழை பெய்யுது. இப்பதான் லைட்டா வந்து விட்டுருக்கு. ஆனா சில்லுன்னு இருக்கு. அப்படியே வந்து குளிர்து, ட்ரெஸ் எல்லாம் நனைஞ்சிச்சு. இங்க டேம் வந்து க்ளோஸ் பண்ணிருக்காங்க, ஓபன் பண்ண மாட்டாங்களாம். ஆனா இதுவே வந்து ரொம்ப ஒரு மாதிரி நல்லா ரெஃப்ரெஷிங்கா ஒரு சூப்பரா இருக்கு. வாரம் என்ன பண்றோம்?
நாங்க கார்ல எல்லாரும் ஏறின உடனே மழை வந்து நின்றுச்சு. ரொம்பவே அழகா இருந்துச்சு. அப்படியே அந்த கூல் ப்ரீஸு, அப்படியே ஜில்லுன்னு கிளைமேட்டு ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு. ஸோ இந்த கிளைமேட்ல ஒரு டீ தான் நான் மிஸ் பண்ணேன். பட் நெக்ஸ்ட் போற இடத்துல குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏறி உட்காந்தாச்சு. இதுக்கு முன்னாடி வந்து நாங்க ஆகாச கங்கா அந்த பிளேஸ்க்கும் போயிட்டு வந்துட்டோம். அது ஃபூட்டேஜ் நான் எதுவுமே எடுக்கல, சாரிங்க. இப்போ வந்து நாங்க ஆஞ்சநேயர் டெம்பிள் ஒன்று இருக்கு, அங்கதான் வந்து போயிட்டு இருக்கோம். அந்த பிளேஸ் ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லி மழையில நனைஞ்சிட்டே கூட போலான்னு என் ஃப்ரெண்டு தான் ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க எல்லாரையும். சரி கண்டிப்பா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க எல்லாரும் இப்போ வந்து நடக்க போறோம்.
சாப்பிடு.
இந்த ஆஞ்சநேயர் கோயில் பார்த்தீங்க அப்படின்னா ஜபாலி அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது வந்து கண்டிப்பா போனவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன், அதனால கரெக்டாக ப்ரொனவுன்ஸ் பண்றேனான்னு கூட தெரியல. இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம மெயின் ரோட்ல இருந்து உள்ள வந்து நடந்து போகணும். ஒரு 4ல இருந்து 5 கிலோமீட்டர் நடக்கணும்னு நினைக்கிறேன். கரெக்டாக தான் சொல்றேன்னு. ஸோ அவ்வளோ தூரம் நடந்தோம் அப்படின்னா டெம்பிள் வந்து வரும். போற வழியில பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகான சீன்ஸ், செனரிஸ் இருந்துச்சுங்க. நீங்களே பாக்குறீங்கல்ல எவ்வளோ அழகா இருக்கு பாருங்களேன். மழை வந்து விட்டுருந்துச்சா அப்படியே பார்த்தீங்கன்னா சில்லுன்னு.
பாத்தியா இல்ல நீ?
பார்த்தேன்.
செம பெருசு இருக்கு. எத்தனை வருஷம் மரமா இருக்கும் இது?
இது வந்து ஒரு 150 வருஷம்.
அவ்வளவு கண்டிப்பா இருக்கும் தானே? அதோட அதிகமா இருக்குமா? சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ்.
கண்டிப்பாக வந்து திருப்பதி வந்தீங்கன்னா இந்த இடத்த மிஸ் பண்ணாமல் பாருங்க.
ஆமா,
ஜப்பாலி ஆஞ்சநேயர் டெம்பிள் சூப்பராக இருக்கு.
ஆஞ்சநேயர் டெம்பிள். நான் இது வரைக்கும் இருக்கிறதுலே வந்து ஜவ்வாது மலை தான் வந்து பெஸ்டான ஸ்பாட்னு நினைச்சுன்னு இருந்தேன் என் லைஃப்ல.
ஆமாம்,
ஆனா வந்து இந்த கோயில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு.
ஏய் ஏய் இங்க பாரு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நாங்கள் ஜப்பாலி ஆஞ்சநேயர் டெம்பிள், ஸோ இங்கே தான் வந்து வந்திருக்கோம். பாப விநாசம் எல்லாம் தாண்டி வந்து பார்த்துட்டு இங்கே வந்து நாங்கள் அந்த ஜீப்கார் இருக்கார்ல, அவர் வந்து அனுப்பி விட்டுட்டு நாங்கள் மட்டும் அப்படியே நடப்பாதையே வந்துட்டோம். போகும்போது நம்ம பஸ் பிடிச்சி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இங்கே நம்ம வந்து அப் அண்ட் டவுன் வந்து போகிறதுக்கே வந்து 2 hours அந்த மாதிரி ஆகுமா. அதனால இங்கே வந்த பார்த்தது நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது இந்த ஏரியா ஃபுல்லாகவே. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். கண்டிப்பாக இங்கே வரலன்னா நாங்கள் மிஸ் பண்ணிருப்போம். கொஞ்ச நேரம் முன்னாடி செம்மையாக மழை பெஞ்சிட்டு இருந்துச்சா, அதனால நாங்கள் வேண்டாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணிட்டோம். அப்புறம் மழை விட்டுருச்சு, சரின்னு சொல்லி வந்தால் ரொம்ப ரொம்ப அழகாக கூலிங்காக அப்படியே ஒரு மாதிரி ரொம்ப நல்லா இருக்கு, ப்ளசண்ட்டாக இருக்கு.
எப்படி இருக்கு பாருங்க.
இந்த ஆஞ்சநேயர் கோயில் பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப அழகான ஒரு இடத்துல வந்து வச்சிருக்காங்க. எனக்கு அது பார்க்கும்போது ரொம்பவே பிரமிப்பா, அழகா, மன நிம்மதியா ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அத சொல்ல முடியல எப்படின்னு. நான் அதனால தான் இவ்ளோ பெருசா சொல்லிட்டு இருக்கேன். இங்க வந்து ஒரு மரத்துக்கு கீழ வந்து பார்த்தீங்கன்னா, பெரிய புத்து இருந்துச்சு. அத சுத்தி நெறைய செந்தூரம் போட்டு, அதுக்கு மேல வந்து எல்லாரும் காயின்லாம் வந்து ஒட்டிட்டு இருந்தாங்க. என்னன்னு கேட்டா, அது ஒட்டிட்டு நம்ம மனசுல தான் நெனச்சோம்னா, அது கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் அங்கேயும் பார்த்தீங்கன்னா, பெரிய பெரிய அணில்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் வந்து நெறைய பேர் தேங்கா, மாங்கா அதெல்லாம் குடுத்துட்டு இருந்தாங்க. நாங்க அதெல்லாம் கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தோம். ஏன்னா கொஞ்ச நேரம் நடந்து வந்தோம் இல்லையா? டயர்டா இருந்துச்சுங்க. அதனால தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். ஆஞ்சநேயர் கோயில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்க பஸ் புடிச்சு மேல் திருப்பதி போயிட்டு, அங்கேருந்து இன்னொரு வேன் புடிச்சு மறுபடியும் வந்து கீழ் திருப்பதி வந்துட்டோம். கீழ வந்து ஒரே வாமிட்டு நானும் என் ஃப்ரெண்டும். என்னாச்சுன்னு தெரியல. ஸோ அன்னதானம் சாப்பிட்டதால சரி வரலன்னு நெனைக்கிறேன் பச்சரிசியில. அதுக்கப்புறம் கீழ் திருப்பதியில ஒரு 8 மணி போல நாங்க காஞ்சிபுரம் பஸ் ஏறி எல்லாரும் வந்து காஞ்சிபுரம் வந்துட்டோம். அதுக்கப்புறம் நாங்களும் வந்து காஞ்சிபுரம்லேருந்து நம்ம வீட்டுக்கும் வந்துட்டோம். ஸோ இப்படி தான் எங்களோட திருப்பதி ட்ரிப் வந்து ரொம்ப சூப்பரா போச்சு. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நெனைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். பாய்.